Pandian store சீரியலில் இப்போ என்ன டாபிக் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டாபிக் தாங்க முக்கியமாக போய்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ராஜியோட பணமும் நகையும் எப்படி திருப்பி கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி raaji வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா, சரவணனுக்கு கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் சீக்கிரமாக சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம மீனா வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறாங்க இல்லையா? ஸோ அந்த ஆஃபீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மீனாவுக்கு தெரிஞ்சவங்களோட பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு மீனா வந்து பொண்ணு கேட்குறாங்க. ஸோ அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா எல்லா ஸ்டோரியும் அவங்களுக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அதனால் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம raaji வந்து எப்படியாச்சும் கண்ணனை போய் பிடிச்சி பணத்தையும் நகையும் மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனோட வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே வீடே பூட்டி இருக்குது. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு கண்ணனோட ஃப்ரெண்டு நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணி திருச்சியில் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு திருச்சிக்கு போகிறாங்க. ஸோ திருச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஃப்ரெண்டையும் கூப்பிட்டுக்கிட்டே தான் போகிறாங்க. எது கண்ணன் இருந்தாலும் பணம் வாங்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. எந்த நம்பிக்கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுங்க ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்கு போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இங்கே பாண்டியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வருது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, சரவணனுக்கு பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ நம்ம pandiyan எடுத்த உடனே அவங்க ரெண்டு தம்பிங்களுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதனால் பாண்டியனுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஸோ இதுதாங்க இன்னி எபிசோடில் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.